வர்த்தகர்களின் உற்ற நண்பன் கிரேயோடியா களஞ்சியம். உங்கள் வர்த்தக நிலையங்களுக்கு தேவையான அனைத்து விதமான உணவுப் பொருட்களையும் எங்கும் அலையாமல் ஒரே இடத்தில் கொள்முதல் செய்திட Paris புறநகரில் ஓரிடம் கிரேயோடியா களஞ்சியம். ஆர்டர் செய்யும் பொருட்கள் அனைத்தையும் உடனடியாகவே நீங்கள் பெற்றுச் செல்லலாம். வருகை தாருங்கள், கிரேயோடியா களஞ்சியம்.
எம் தமிழ் உறவுகளே வணக்கம். எம் தமிழ் ஊடகத்தை தொடர்ச்சியாக Subscribe செய்து கொள்ளுங்கள். அருகில் இருக்கும் பெல் பட்டனையும் அழுத்திக் கொள்ளுங்கள். உங்கள் ஆதரவுக்கு என்றென்றும் எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். நீங்கள் புரிவது எமக்கான உற்சாகம் என்பதை தயவு செய்து மனதிருத்திக் கொள்ளுங்கள். நன்றி.
ஒரு முறை அழுத்துங்கள் ayini.com. உங்கள் தேவைகள் அனைத்தையும் இணையதளம் வழியாகவே பூர்த்தி செய்யுங்கள். ayini.com.
பிரான்சில் மேக்ரோ அரசாங்கத்தின் இளவயது பிரதமராக கடந்த ஜனவரி முதல் பதவி வகித்து வருகின்ற கப்ரியல் அத்தால் தனது பதவி விலகல் கடிதத்தை ஜூலை 8ஆம் தேதி திங்கட்கிழமை மதியம் குடியரசுத் தலைவர் மாளிகை எலிசேக்கு நேரடியாக சென்று வழங்க முற்பட்டார். குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ கப்ரியல் அத்தாலின் ராஜினாமா கடிதத்தை ஏற்க மறுத்ததுடன் பிரதமர் பதவியில் தொடருமாறு உத்தரவிட்டுள்ளார். ஐரோப்பிய நாடாளுமன்ற தேர்தலில் மேக்ரோனின் ஓன்சாம்பிள் கட்சி தோல்வியடைந்ததை அடுத்து குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ France நாடாளுமன்றத்தை கலைத்தார். நாடாளுமன்றத்திற்கான தேர்தல் ஜூன் 30, ஜூலை 7 என இரு கட்டங்களாக நடைபெற்றது. முதல் சுற்றில் பிரான்சின் தீவிர வலதுசாரியான ரசம்பிளுமோ நேஷனல் முன்னணி வகித்தது. அந்த கட்சியே நாடாளுமன்றத்தை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரும் என்ற எதிர்பார்ப்பு நிலவியது. இரண்டாவது சுற்றில் நுவோ ஃப்ரோம் பாப்புலர் ஒன்சாம்பிள் மேற்கொண்ட நடவடிக்கைகள் மாறுதலான தேர்தல் முடிவை ஜூலை 7ஆம் தேதி ஏற்படுத்தியது. நுவோ ஃப்ரோம் பாப்புலர் முன்னிலை வகிக்கின்றது. 182 இடங்களை தக்க வைத்துள்ளது. பெரும்பான்மை இல்லை. பெரும்பான்மையுடனான அரசாங்கத்தை ஏற்படுத்துவதாயின் கூட்டு அரசாங்கத்தை அமைக்க வேண்டும். தேர்தல் முடிவுகள் வெளியானதில் இருந்து கட்சித் தலைவர்களுடன் பேச்சுவார்த்தைகள் நடைபெற்று வருகின்றன. இதற்கிடையில் மேக்ரோ கட்சி பெரும்பான்மையற்ற நிலையில் அதன் பிரதமர் கப்ரியல் அத்தால் பிரதமர் பதவியில் தொடர்கிறார். பிரதமர் கப்ரியல் அத்தால் எலிசைக்கு சென்ற வேளையில் உள்துறை அமைச்சர் ஜெரா தர்மனன் அவர்களும் எலிசைக்கு சமூகம் அளித்திருந்தார். கப்ரியல் அத்தால் பிரதமராக பதவியில் நீடிப்பது போன்று ஜெரா தர்மனன் அவர்களும் உள்துறை அமைச்சர் பதவியில் தற்பொழுது நீடித்து வருகின்றார். பிரான்சில் பொது தேர்தல் நடைபெற்று 24 மணி நேரம் நிறைவடைந்து விட்ட பொழுதிலும் திடமான அரசாங்கம் அமைவது இழுபறியாகவே இருந்து வருகின்றது.
மத்தியோனுக்கு, அதாவது பிரதமருடைய மாளிகைக்கு புதிய பிரதமர் தெரிவாக வேண்டிய நிலை இருக்கின்றது. இதற்கு நுவோ ஃப்ரோம் பாப்புலர் புதிய மக்கள் கூட்டணியில் இருந்து ஒருவரை தெரிவு செய்வதில் முடிவு எட்டப்படவில்லை. சோசலிச கட்சி நுவோ ஃப்ரோம் பாப்புலர் கூட்டணியில் அங்கம் வகிக்கின்ற பொழுதிலும் அந்த கட்சியில் இருந்து பெயர் பிரஸ்தாபிக்கப்படுகிறது. France நாடாளுமன்ற தேர்தல் 2024 முதலாவது சுற்றில் தீவிர வலதுசாரியான ரசம்பிளுமோ நேஷனல் முன்னிலை பெற்று நாட்டில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருந்தது. ஆனால் இரண்டாவது சுற்றில் நுவோ ஃப்ரோம் பாப்புலர் சிறப்பான வியூகங்கள் வகுத்ததிலும் தீவிர வலதுசாரிகளான ரசம்பிளுமோ நேஷனலை மூன்றாம் நிலைக்கு தள்ளுவதிலும் பாரிய பங்களிப்பு வகித்திருக்கிறது. இதன் அடிப்படையில் லா France அன்சுமீஸ் தலைவர் நுவோ ஃப்ரோம் பாப்புலர் கூட்டணியின் முக்கியஸ்தரான யோன்லுக் மெலோஷோ பிரதமர் பதவிக்கு பிரஸ்தாபிக்கப்பட்டு வருகின்றார். ஆனால் குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ புதிய பிரதமர் தொடர்பாக எந்த நிலைப்பாட்டை கொண்டுள்ளார் என்பதை France மக்கள் எதிர்பார்த்திருக்கின்றார்கள்.
தங்க நகைகளை வரியின்றி வாங்கிட வரவேற்கிறது லா ஷபெல் ஈசன் ஜுவல்லரி. சுற்றுலா பிரயாணிகளாக France வரும் நீங்கள் வரியின்றி டாக்ஸ் ஃப்ரீயாக தேவையான அழகான தங்க நகைகளை கொள்முதல் செய்திட உங்களை வரவேற்கிறது ஈசன் ஜுவல்லரி. இலக்கம் 8 ரூகாய், Paris 10, லா ஷபெல்.
பரிச புறநகரங்களில் அலிமெண்டசியோன் நிலையங்களை இயக்கும் வர்த்தகர்களே, உங்களுக்கு சிறப்பான பல சலுகைகளுடன் தேவையான அனைத்து பொருட்களையும் வழங்குகின்றார்கள் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர். உங்கள் கொள்முதல் மிக மலிவானது. அதிக லாபம் ஈட்டி உங்கள் வர்த்தகத் துறையை வளப்படுத்த எப்பொழுதும் கை கொடுக்கின்றார்கள் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர், லா குர்னோவ்.
உங்கள் விமான பயணம் இலகுவாகவும் சொகுசாகவும் அமைந்திட கிங்ஸ் டிராவல்ஸ். அனைத்து நாடுகளுக்கும் சுற்றுலா பயணங்கள், விடுமுறை பயணங்களை உங்கள் குடும்பத்துடன் இனிதே அமைத்திட கிங்ஸ் டிராவல்ஸ். Paris லாச்சப்பலில் கிங்ஸ் டிராவல்ஸ்.
சைவ உணவு பிரியர்களே, Paris கார்துனோர் லாச்சப்பேலில் உங்களை அன்புடன் வரவேற்க காத்திருக்கிறது சென்னை தோசா. தமிழகத்தில் மணக்கும் அறு சுவையை பாரிஸிலும் அனுபவித்து மகிழ கார்தனோர் சென்னை தோசாவுக்கு வாருங்கள். அனைத்து சைவ உணவு வகைகளையும் குடும்பத்துடன் குதூகலித்து ரசித்து ருசித்து உண்ணலாம். சுத்தமும் சுகாதாரமும் நிறைந்த சூழல், அன்புடன் பரிமாறும் பணியாளர்கள். Paris 10 லாச்சப்பல், கார்தனோர் ரூ து ஃபோபோக் சென்டனி 168ஆம் இலக்கத்தில் சென்னை தோசா, அறு சுவையின் மறுபெயர்.
பிரான்சில் நாடாளுமன்ற தேர்தல் 2024 நடைபெற்று முடிந்திருக்கிறது. இந்த தேர்தலில் தீவிர வலதுசாரிகளான ரசம்பிளமோ நேஷனல் மூன்றாம் நிலைக்கு தள்ளப்பட்டார்கள். இந்த தோல்விக்கான பொறுப்பை ரசம்பிளமோ நேஷனல் கட்சியின் தலைவர் ஜோதா பாதல்லா ஏற்று மக்கள் மத்தியில் உரையாற்றியுள்ளார். France 2024 நாடாளுமன்ற முதலாம் சுற்றில் ரசம்பிளமோ நேஷனல் முன்னணி வகித்தது. ரசம்பிளமோ நேஷனல் கட்சி இரண்டாம் சுற்றில் வெற்றியீட்டும் நாடாளுமன்றத்தை கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வரும் என்ற நம்பிக்கை முறியடிக்கப்பட்டிருக்கிறது. இந்த கட்சிக்கு தற்பொழுது 143 தொகுதிகள் கிடைத்திருக்கின்றன. ரசம்பிளமோ நேஷனல் கட்சி நாட்டில் 10 மில்லியனுக்கு மேற்பட்ட வாக்குகளை பெற்றுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. கடந்த நாடாளுமன்றத்தில் 88 உறுப்பினர்களை கொண்டிருந்த ரசம்பிளமோ நேஷனல் இப்பொழுது 143 உறுப்பினர்களை கொண்டிருக்கிறது. ஜோதா பாதலா தாங்கள் தவறுகள் செய்திருப்பதாகவும் தானும் தவறிழைத்துள்ளதாகவும் அதில் தனது பங்கினை தான் ஏற்றுக்கொள்வதாகவும் தங்கள் கட்சி சார்பாக இனவாத கருத்துக்கள் பகிரப்பட்டன, யூத மதம் மீதான கருத்துக்கள் பகிரப்பட்டன, அதுவே கட்சிக்கு பின்னடைவாகவும் இருந்தது என ஜோதா பாதலா தெரிவித்துள்ளார். France நாடாளுமன்ற தேர்தல் 2024 முடிவுகள் உத்தியோகபூர்வமாக தற்பொழுது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இதன்படி உள்ளூராட்சி அமைச்சு வெளியிட்ட உத்தியோகபூர்வ அறிக்கையில் ரசம்பிளுமோ நேஷனல் லே ரிப்பப்ளிக்கன் இணைந்த கூட்டணி 10 மில்லியனுக்கு மேலான வாக்குகள், அதாவது 1,11,00,090 வாக்குகள் பெற்று 143 இருக்கைகளை தமதாக்கி இருக்கிறது. ஆன்சாம்பிள் மஜோரித்தே பிரசிடென்சியல் 65,72,748 வாக்குகள் பெற்று 163 இருக்கைகளை பெற்றிருக்கிறது. நுவோ ஃப்ரான் பாப்புலர் 74,14,923 வாக்குகள் பெற்று 182 இடங்களை பெற்றிருக்கிறது. லே ரிப்பப்ளிக்கன் வலதுசாரி கட்சி 24,55,269 வாக்குகள் பெற்று 68 இருக்கைகளை தமதாக்கி இருக்கிறது. France 2024 பொதுத் தேர்தலில் எந்த ஒரு கட்சிக்கும் அறுதி பெரும்பான்மை கிடைக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. தற்பொழுது பேச்சுவார்த்தைகள் நடைபெற்று வருவதாகவும், ஆனால் இதுவரை பிரதமர் ஒருவர் நியமனம் ஆகவில்லை.
இனியதோர் மாலை பொழுதில் பாரிஸின் செயின் நதியில் மிதக்கும் கப்பலில் உங்கள் விருந்துபசார வைபவங்களை கொண்டாடினால் எப்படி இருக்கும்? Paris நகரின் ரம்மியமான அழகினை ரசித்தவாறே ஈஃபில் டவரை இருமுறை வலம் வரலாம். உங்கள் விருந்து கொண்டாட்ட ஏற்பாடுகள் அனைத்தையும் நிறைவேற்றித் தருகின்றார் ஈசன் சுராஜ் திரத்த இந்தியன்.
கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ருவியூ.
உங்கள் சாரி பிளவுஸை அழகாக தைத்து தருவதில் கை தேர்ந்தவர்கள் லா ஷபெல் துதி டெய்லரிங். இன்றைய நவீன ரக புடவைகளில் இணைக்கப்பட்டிருக்கும் சட்டைக்குரிய பகுதியை அழகான சட்டையாக தருகிறார்கள். அத்துடன் உங்களுக்கான அனைத்து தையல் தேவைகளுக்கும் லா ஷபெலில் உங்கள் நம்பிக்கைக்குரியவர்கள் துதி டெய்லரிங் லா ஷபெல்.
VSCO cash and carry தற்போது France நகரில் தனது புதிய 3 கிளைகள் கொண்டு மக்களுக்கான சேவையை வியாபித்துள்ளது.
France மத்திய முகாமின் தலைவர்கள் லா France என்சுமிஸை தவிர்த்து இடதுசாரிகளின் ஒரு பகுதியுடன் இணைந்து பணியாற்ற அழைப்பு விடுத்துள்ளனர். யோன்லுக் மெலோஷோ அவரது குறிப்பிட்ட எண்ணிக்கையிலான சகாக்கள் பிரான்சை ஆள முடியாது என்று மறுமலர்ச்சியின் பொதுச் செயலாளரான ஸ்டீஃபன் செஜூர்னே எச்சரித்துள்ளார். அதேவேளை ஹொரிசான் தலைவர் எதுவா பிலிப் கருத்து வெளியிடும் பொழுது யோன்லுக் மெலோஷோ நிறுவிய கட்சியுடன் எந்த ஓர் உடன்பாட்டையும் நிராகரித்திருக்கின்றார். யோன்லுக் மெலோஷோ பிரதமர் பதவிக்கு தொடர்ச்சியாக பிரஸ்தாபிக்கப்பட்டு வரும் நிலையில் மெலோஷோ பிரதமர் பதவிக்கு வர முடியாது என்கின்ற கருத்தை மேக்ரோனின் கட்சி சார்ந்தவர்களும் மேக்ரோனுக்கு ஆதரவான கட்சிகளை சார்ந்தவர்களும் கருத்து வெளியிட்டு வருகின்றார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இதனால் தற்பொழுது பிரான்சில் புதிய பிரதமர் நியமனம் என்பது நேரத்தை வீணடித்து வருவதாக பலர் தங்களுடைய கருத்துக்களை தொலைக்காட்சி வழியாக முன்வைத்து வருகின்றார்கள். அரசியல் ஆய்வாளர்கள் இதனை மிகவும் உன்னிப்பாக கவனித்து தங்கள் கருத்துக்களை முன்வைக்கின்றார்கள். மேக்ரோ நடந்து கொள்வது சரியா என்ற கேள்வி தற்பொழுது மிக பலமாக முன்வைக்கப்பட்டு வருகின்றது. காரணம், இரண்டாவது சுற்று தேர்தலில் ரசம்பிளமோ நேஷனல் கட்சியை தோற்கடிப்பதில் நுவோ ஃப்ரோன் பாப்புலர் மிகப்பெரிய பங்கை ஆற்றியிருக்கின்றது என்பதை எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் ஏற்றுக்கொள்கின்றார்கள். அத்தோடு அரசியல் அவதானிகள், ஆய்வாளர்கள் இந்த கருத்தையே தொடர்ச்சியாக முன்வைத்தும் வருகின்றார்கள். ஆனால் அங்கே நடைபெறுகின்ற பேச்சுவார்த்தைகளில் யோன்லுக் மெலோஷோ தொடர்ச்சியாக நிராகரிக்கப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கதாகும்.
Paris லா ஷபெலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டு தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகை செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள். யாழ் மலர்கள் பூக்கடை, இலக்கம் 66 ரூ லூயி பிளாங், Paris 10, லா ஷபெல்.
நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. 87 ரோது கிளிஞ்சாங்கோர், Paris 18, மெட்ரோ மாக்கடை போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான்.
மோகன் ஜுவல்லரி மார்ட்டில் நீங்கள் தெரிவு செய்த நகைக்கான பணத்தை ஒரே முறையிலும் செலுத்தலாம், அல்லது 3 முறையாக, அல்லது 4 முறையாக, அல்லது 10 முறையாக, அல்லது 12 முறையாகவும் கூட நீங்கள் பணத்தை செலுத்தலாம்.
மோகன் ஜுவல்லரி மார்ட், 201 Rue du Faubourg Saint-Denis, Paris 10. மோகன் ஜுவல்லரி மார்ட்.
உங்கள் இல்லங்களில் உடனடியாக தயார் செய்வதற்கு ஏற்ற சிற்றுண்டிகள், திடீர் உணவு வகைகள் தரமாக விநியோகம் செய்வோர் ஓஷன் இந்தியன்.
ரொட்டி, பரோட்டா, இடியப்பம், இட்லி என்பவற்றோடு இனிப்பு பண்டங்கள், லட்டு, அல்வா என அனைத்தும் கிடைக்கின்றன.
ஃப்ரோசன் ஃபுட் வகைகளை உரிய முறையில் குளிர்சாதன பெட்டிகளில் பேணி உங்களுக்கு விநியோகம் செய்வோர்.
தரம், மலிவு இரண்டும் ஓரிடத்தில் ஓஷன் இந்தியன்.
195 Rue du Faubourg Saint-Denis, Paris 10.